எதிர்பாராத அதிரடி ட்விஸ்ட். சிஎஸ்கே வெர்சஸ் டெல்லி அணியில் மோதிய இன்றைய மேட்சில் யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு சம்பவம். அதாவது இன்றைய தினம் மதியம் நடைபெற்ற சிஎஸ்கே வெர்சஸ் டெல்லி அணியில் மோதிய போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணியில் கே எல் ராகுலின் அதிரடியால் இன்றைய தினம் டெல்லி அணி மிரட்டலான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தது. இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி இதுவரை டெல்லி அணியில் பங்கேற்காத கே எல் ராகுல் இன்றைய போட்டியில்தான் முதல் முதலாக களமிறங்கியிருந்தார். அப்படி களமிறங்கியவர் அதிரடி சூறாவளியாக பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தார். இவர் மட்டுமே தனி ஆளாக எழுபத்தி ஏழு ரன்கள் எடுக்க அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் எடுத்துவிட்டது டெல்லி அணி. அதுவும் டெல்லி அணியின் பேட்டிங்கின் போது கடைசி சமயத்தில் மதிசா பதிரனா வீசிய இரண்டு ஓவர்களிலும் சேர்த்து வெறும் பதிமூன்று ரன்கள் மட்டுமே தான் கொடுத்திருந்தார். அதுவும் டெல்லி அணி அதிரடியாக விளையாடி கொண்டிருக்கும் போது. அப்போது மட்டும் மதிசா பதிரனா அந்த இரண்டு ஓவர்களை சிறப்பாக வீசாமல் விட்டிருந்தால் கண்டிப்பாக டெல்லி அணி இருநூத்தி இருபது ரன்களை கூட கடந்திருக்கும். அந்த அளவுக்கு உச்சக்கட்ட அதிரடியில் அப்போது விளையாடி கொண்டிருந்தது டெல்லி அணி. மேலும் சிஎஸ்கே அணி விளையாடும் போதெல்லாம் எதிரணிகள் எப்போதெல்லாம் நூற்றி எண்பது ரன்களை கடந்து விடுகிறதோ அப்போதெல்லாம் சிஎஸ்கே அணியின் தோல்வி அங்கேயே உறுதியாகி விடுகிறது. ஏனென்றால் கடந்த பல வருடங்களாகவே சிஎஸ்கே அணி நூற்றி எண்பது ரன்களுக்கு மேல் அடித்த எதிரணியை சேசிங் செய்ததே கிடையாது. ஆகவே அந்த பயத்திலேயே இந்த ஸ்கோரை சேசிங் செய்ய களமிறங்கிய சிஎஸ்கே அணியில் ஆரம்பமே ரச்சின் ரவீந்திராவும் ruturaj கெய்க்வாட்டும் அவுட்டாக அங்கேயே சிஎஸ்கே ரசிகர்களின் நம்பிக்கையும் அவுட் ஆயிருச்சுங்க. ஏனென்றால் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த போட்டியில் ருத்ராஜின் பேட்டிங் என்பது ரொம்பவே அவசியம். பின்னர் ருத்ராஜுக்கு பிறகு டிவான் கான்வே அவுட்டாகி தொடர்ச்சியாக மூன்று விக்கெட்டுகளை ஆரம்பத்திலேயே இழக்க இதனால் சிஎஸ்கே அணியின் தோல்வி என்பது ஏறக்குறைய அங்கேயே உறுதியாகிவிட்டது. அதன் பிறகு சிஎஸ்கே அணியின் மற்ற பேட்ஸ்மேன்கள் என்னதான் போராடினாலும் இறுதியாக அந்த நூற்றி எண்பது ரன்கள் என்ற ராசி என்பது சிஎஸ்கே அணியை காவு வாங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, முதல் மூன்று விக்கெட்டுகளுக்கு பிறகு என்னதான் சிஎஸ்கே அணி இறுதி வரை போராடினாலும் இந்த போட்டியில் இறுதியில் தோல்வியைத்தான் தழுவியிருந்தது. மேலும் இந்த தோல்வியோடு சிஎஸ்கே அணி தொடர்ச்சியாக மூன்று தோல்விகளை அடைந்துள்ளது. அதாவது இந்த சீசனில் நான்கு போட்டிகளில் விளையாடி முதல் போட்டியில் மட்டும் வெற்றி பெற்றுவிட்டு அடுத்த மூன்று போட்டிகளிலும் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்துள்ளது. இதனால் கண்டிப்பாக இந்த வருட ஐபிஎல் சீசனில் பிளே ஆஃப் என்பது நம்ம சிஎஸ்கே அணிக்கு கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஆக கண்டிப்பாக இங்கே இருந்து சிஎஸ்கே அணியில் நிறைய மாற்றங்களை செய்தால்தான் சிஎஸ்கே அணியால் இந்த வருட ஐபிஎல் சீசனில் பிளே ஆஃப் செல்ல முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், சிஎஸ்கே அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.